தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கொடிசியாவில் தென்னிந்திய இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஒரு கருத்தரங்கம் மாநாடு நடத்துவது என திட்டமிட்டோம். பிரதமர் அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு உறுதி கொடுத்திருந்தார். பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே அந்த முதற்கட்ட அந்த விழா நடத்துவதற்கான வாய்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு தற்போது வருகிற 19ஆம் தேதி பிரதமரே நேரடியாக பங்கேற்று இந்த மாநாட்டில் அவர் உரையாற்ற இருக்கார். 50 இளம் வேளாண் விஞ்ஞானிகளை தென்னிந்தியா முழுமையிலும் நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த வேளாண் விஞ்ஞானிகளோட ஒரு மணி நேரம் கலந்துரையாடல் தனி அரங்கத்தில் அங்கேயே அவர் நடத்த இருக்கிறார். 5000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒரு அரங்கத்தில் அமர வைக்கப்பட்டு அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்று அந்த மாநாட்டை துவங்கி வைக்க இருக்கிறார். 19, 20, 21 3 தினங்கள் இந்த கருத்தரங்க மாநாடு தென்னிந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களிலுடைய கோவை கொடிசியா தலைவர்கள் பங்கேற்கிற மாநாடு கோவை கொடிசியாவில் நடைபெற இருக்கிறது.